எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே கும்பலக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவருடைய ஜாதகத்திலே பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலும் நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமத தோஷங்கள் ஏற்படும். இத்தோஷங்கள் நிவர்த்தியுற முருகனுடைய ஸ்தலங்களிலே ஒன்றாகிய சென்னிமலை என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல சுப்பிரமணிய சுவாமிக்கும் அமிர்தவல்லி தாயாருக்கும் சுந்தரவல்லி தாயாருக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர காலத்தே நிரந்தரமான தொழிலும் உத்தியோகமும் அமையும். சிவா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் முருகா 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 கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்.